நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakti.
அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, இந்த மாதம் அக்டோபர் மாதத்தை பொறுத்தவரையிலும் ரிஷபராசிக்கு சிறப்பாக உள்ளது. குறிப்பாக தொழில் அமைப்புகள் நல்ல முறையில் சிறப்பான முறையில் உள்ளது. கவலை வேண்டாம் எனதருமை ரிஷபராசி நேயர்களே. காரணம் என்ன? குரு இருக்க எந்த குறையும் இல்லை. உங்களுக்கு வழிகாட்டுவதற்கு ஒரு நல்ல குரு கிடைச்சிருக்காருன்னு அர்த்தம். நேற்று வரல அந்த குரு உங்களுக்கு கிடைக்கல. எங்கெங்கேயோ முட்டி மோதி பார்க்குறீங்க, எங்கெங்கேயோ போய் கேட்டு பார்க்குறீங்க. ஒரு சரியான வழிகாட்டுதல் உங்களுக்கு கிடைக்கல. ஜெயிக்கக்கூடிய வழிகாட்டுதல், அந்த ரூட் வழி உங்களுக்கு கிடைக்கல. இன்று முதல் கவலை வேண்டாம் ரிஷபராசி அன்பர்களே. குரு இருக்க கோடி நன்மை, பார்க்கவும் நன்மை, இருக்கவும் நன்மை. அப்போது உங்களுடைய கவலைகள் எதுவாக இருந்தாலும் அல்லது உங்களுடைய கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும், குறிப்பாக பிஸ்னஸில் உங்களுக்கு இருக்கக்கூடிய நஷ்ட கஷ்ட நஷ்டங்கள். ஏன்னா ரிஷபராசி அப்படின்னு சொல்லிட்டாலே லாபம் ரொம்ப குறைவானதாக இருக்கும். வரவுக்கும் செலவுக்கும் கரெக்டாக இருக்கும். இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் தப்பிச்சிருவாங்க. இந்த மிருகசீரிஷம் சிக்கலில் போய் மாட்டிப்பாங்க. அதில் இருக்கக்கூடிய கிருத்திகை சூப்பராக இருக்கும். கிருத்திகை ரிஷபம் ஜெயிச்சிரும், ரோகிணி ஜெயிச்சிரும். ஆனால் இந்த மிருகசீரிஷம் இருக்கே, அது போய் சிக்கலில் மாட்டிக்கும். அந்த மிருகசீரிஷத்தில் பெரிய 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 குடும்பத்தை சேர்ந்தவங்களும் இருக்காங்க, அரசியலில் இருக்கக்கூடியவங்களும் இருக்கிறாங்க, அரசியல் குடும்பத்தார்களும் இருக்கிறாங்க, மீடியா துறையில் இருக்கக்கூடியவங்களும் இருக்காங்க, சினிமா துறையில் இருக்கக்கூடியவங்களும் இருக்காங்க, தொழிலதிபர்களும் பெரிய பிஸ்னஸ் மேனுமே கூட மிருகசீரிஷம் ரிஷபத்தில் இருக்காங்க. அப்போது பொதுவாக ரிஷபராசி அப்படின்னு சொன்னால் கடுமையாக உழைக்கிறோம் சாமி, அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லை. நல்ல வியாபாரம் நல்லா நடக்குது, ஆனால் எனக்கு லாபம் வரல. பிஸ்னஸ் சிறப்பாக நடக்குது, வியாபாரத்தை நான் குறையே சொல்ல மாட்டேன், ஆனால் எனக்கு வருமானம் இல்லை. அப்போ எங்கே தாங்க போகுது நீங்கள் சம்பாரிச்சு? எல்லாம் கடனுக்கு போகுது, வட்டிக்கு போகுது, இஎம்ஐக்கு போகுது, கொடுக்க வேண்டியவங்களுக்கு போகுது, ஸ்டாக்குக்கு போகுது. இதை வாங்கி நான் ரொட்டேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் அதிகமானதாக இருக்கும். உண்மையா? அதே போல் ரிஷபராசி நேயர்களே, தொழிலில் வரக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள், தொழில் எதிரிகள்.
பிஸ்னஸ் நல்லபடியாக போயின்னு இருக்கும். ஒரு ஸ்டார்ட் அப் பிஸ்னஸாக இருக்கலாம், அல்லது ஒரு எனி பிஸ்னஸ், ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம், ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கலாம், குவாரிகளாக இருக்கலாம், க்ரஷராக இருக்கலாம், கனிம வளங்களாக இருக்கலாம், குரூப் ஆஃப் கம்பெனிஸாக இருக்கலாம், ஷோரூம்ஸாக இருக்கலாம், ஹாஸ்பிட்டல்ஸ் அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு டாக்டர் ஒன்றா சேர்ந்தது ஜாயின் பண்ணி ஓப்பன் பண்ணுவாங்க. இல்லை ஒரே டாக்டர் அவங்களுக்கு கீழே அவங்க சொந்தக்காரங்களை போடுவாங்க. ஸோ ஹாஸ்பிட்டல்ஸாக இருக்கலாம், group of companies, private limited, corporate கம்பெனிகள். அப்போ ரிஷபராசி அப்படின்னு சொல்லிட்டாக்கா புதுசாக ஒரு பிரச்சனை வருது. இதனால ஒரு ஸ்மூத்தாக போயிட்டு இருந்தது. ஆரம்ப நாள்லேருந்து நல்லா ஸ்மூத்தாக தான் சாமி போய்கிட்டு இருந்தது, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ சமீபமாக அந்த பிஸ்னஸில் கொஞ்சம் ப்ராப்ளம், பார்ட்னர்ஷிப் ப்ராப்ளமாக இருக்கலாம், கூட இருக்கிறவங்க பிரச்சனையாக இருக்கலாம், வேலை செய்கிறவங்க ஏதாவது இம்சை பண்ணலாம், அல்லது ஏதேனும் திருட்டுக்கள், தீ விபத்துக்கள் நடந்திருக்கலாம். அப்போ தொழிலில் நஷ்டங்கள் ஏற்பட்டிருக்கலாம், இல்லை இடதோஷங்களாக கூட இருக்கலாம். இந்த இடத்துக்கு வந்து அங்கே இருந்தவரை நான் பெட்டராக இருந்தேன் சாமி, இந்த இடம் சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் இப்படி ஆயிடுச்சு. இப்போ கூட நாங்கள் சிங்கப்பூர் சென்று சிங்கப்பூரில் ஒரு விநாயகர் அந்த ஒரு கம்பெனியில் விநாயகர் ஒரு பிரதிஷ்டை செய்து அங்கே ஒரு கும்பாபிஷேகம் செய்து வச்சுட்டு வந்தோம். இந்த இடதோஷ நிவர்த்தி. அப்போ புது இடத்துக்கு நீங்கள் ஏதேனும் மாறி இருக்கலாம், அந்த இடதோஷமாக இருக்கலாம், அது கடையாக இருக்கலாம், கம்பெனியாக இருக்கலாம், வீடாக இருக்கலாம். அப்போ தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில் ரிஷபராசி நேயர்களே நிறைய பிஸ்னஸ் பண்ணுறீங்க, நல்லா முழுமையாக உழைக்கிறீங்க, ஃபுல் டைம் அண்ட் பிஸ்னஸ் தான் கான்சன்ட்ரேட் பண்ணுறீங்க. ஆனாலுமே கூட வருமானம் வரவில்லையா? இதுதான் ரிஷபராசிக்கான நிலைமை. அப்போ அந்த நிலைமை மாறும். எத்தனை நாள் நீங்கள் இப்படியே இருந்துருவீங்க சொல்லுங்கள் பார்க்கலாம்? எத்தனை நாள் இப்படி இருக்கவும் முடியும்? ஒரு மாற்றம் வேண்டாமா? அந்த மாற்றம் தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது ரிஷபராசி நேயர்களே. அப்போ அதுக்கு என்ன செய்யணும்? நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான் சாமி, நான் இத்தனை வருஷமாக கஷ்டப்படுறேன், இங்கே பாருங்கள் எனக்கு என்ன வருமானம் இல்லை, எனக்கு ஒரு முப்பது கோடி ரூபாய் கடன் இருக்குது, பத்து கோடி ரூபாய் கடன் ஆகிடுச்சு, ஆனால் வட்டி தான் கட்டிகிட்டு இருக்கேன், எனக்கு லாபமே இல்லை, வீட்டுக்கு ரொம்ப டைட்டாக போயிட்டுருக்கு, பசங்களை படிக்க வைக்கணும், வீடு வாங்கணும். ஸோ இதில் வந்து நீங்கள் கடனை அடைக்கணுமா அல்லது நீங்கள் நினைத்த காரியங்கள் கைகூட வேண்டுமா? நிச்சயமாக அது ஒன்று அந்த இடதோஷமாக இருக்கும், இல்லைன்னா உங்கள் ஜாதக தோஷமாக இருக்கும், ஜாதக கர்மா. அப்போ இதெல்லாம் உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் உங்கள் தோஷத்தை சுட்டி காட்டும்.
எனக்கு எப்படியோ இந்த இந்த சூழ்நிலை மாறணும் சாமி, நான் எத்தனை நாள் இப்படியே கீழேயே இருந்துகிட்டு இருக்கிறது, நானும் கொஞ்சம் மேலே வரணும், எனக்கு கொஞ்சம் வழிகாட்டுங்க, நான் ஜெயிக்கிறதுக்கு ரெண்டு மூணு ரூட்டு சொல்லுங்கள், இதில் நான் சக்ஸஸ் பண்ணுறதுக்கு என்ன வழி, எப்படி நீங்கள் பிஸ்னஸ்லாம் ஜெயிக்கிறதுக்கு என்ன வழின்னு தேடுறீங்களோ அதை போல் வாழ்க்கையில் ஜெயிப்பதற்கும் எடுத்த காரியங்களிலே ஜெயிப்பதற்கு கூட வழிமுறைகளை உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அறிந்து கொள்ள வேண்டும் ரிஷபராசி நேயர்களே. அப்போ நிச்சயமாக அதற்குரிய வழிபாடுகள் பரிகாரங்கள் செய்வீர்களேயானால் அந்த காலதோஷம் விலகும், காலம் வழி கொடுக்கும். அப்போது இது விலகிச்சு வினைகள் விண்டன அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ரூட்டு கிளியர் ஆகிடும். இங்கே மாதிரி ஜெயிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம், ப்ரைஸை வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். அப்போ நல்ல நேரம் துவங்குகிறது ரிஷபராசி நேயர்களே. அதே போலத்தான் வேலை வாய்ப்புகள். வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் ரிஷபராசி நேயர்களே சிறப்பான எதிர்காலம் அமைகின்றது. நல்ல முன்னேற்றத்திற்கான காலமாக அமைகின்றது. நல்ல நிறைய ப்ரமோஷன்ஸ் கிடைக்கும், இடமாற்றங்கள் கிடைக்கும், குறிப்பாக உத்தியோகங்கள் கிடைக்கும், நியூ ஜாப். ரிஷபராசி நேயர்களே, எனக்கு வேலை போயிடுச்சு சாமி அப்படின்னு யாரும் கவலைப்படாதீங்க. அல்லது ஒரு பெரிய இடத்துல நீங்கள் நல்ல பொசிஷனில் நல்ல ரேங்கில் ஒரு ஹையர் ரேங்கில் நீங்கள் இருந்திருக்கலாம். ஒரு சேர்மன், ஒரு சிஇஓ, ஒரு டைரக்டர், ஒரு நல்ல பொசிஷனில் நீங்கள் இருந்திருக்கலாம். அந்த மாதிரி இடத்துல கூட உங்களை தூக்கி அப்படியே வெளியில் போட்டிருக்கலாம். இல்லைன்னா ஒரு நீங்கள் ஒரு ப்ரமோஷன் எதிர்பார்த்து காத்திருக்கலாம். இல்லை அந்த இடத்துல ஏதாவது ஒரு காம்படி காம்படிட்டராக யாராவது வந்து சேர்ந்துருக்கலாம். அப்போ ஏதோ ஒரு சட்ட சிக்கல் உங்களுக்கு அங்கே முன்னேற்றத்திற்கான சட்ட சிக்கல் உங்கள் வேலையில் இருக்கா? அது சின்ன வேலையோ பெரிய வேலையோ, உள்நாடோ வெளிநாடோ, ப்ரைவேட்டோ கவர்மெண்ட்டோ, அப்போ நீங்கள் எந்த உத்தியோகம் செய்பவராக இருந்தாலும் சரிதான், எங்கு இருந்தாலும் சரிதான், என்ன வயது இருந்தாலும் சரிதான், வேலையில் உங்களுக்கு முன்னேற்ற தடை உள்ளதா? நிச்சயமாக அந்த முன்னேற்ற தடை விலகும். அதற்குரிய வழிபாடுகள் முக்கியம். அதே போல் நிறைய இடமாற்றங்கள் நிகழும், கவலை வேண்டாம் ரிஷப ராசி நேயர்கள். அது நீங்கள் போலீஸாக இருக்கலாம், டீச்சராக இருக்கலாம், கவர்மெண்ட் ஆஃபீஸராக இருக்கலாம், அல்லது வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், இல்லை வெளிநாடு போகணும்னு உங்களுக்கு ஒரு எண்ணங்கள் இருக்கலாம். அப்போ வேலை வாய்ப்புகள் இடமாற்றங்கள் அதிகம் உண்டு ரிஷபராசி நேயர்களே. அதே போலத்தான் குடும்ப பிரச்சனைகள். இந்த குடும்ப பிரச்சனையை பொறுத்தவரையில் ரிஷபராசி நேயர்களே, எப்படியாவது எங்களை சேர்த்து வைங்க சாமி அப்படின்னு கேட்கக்கூடியவர்கள். எப்படியாவது எங்களை சேர்த்து வைங்க சாமி. அதே போல் பசங்க சொல்கிற பேச்சு கேட்காம இருக்கிறது. எனக்கு எங்கள் வீட்டுக்கார் வேணும், கண்டிப்பாக எனக்கு எங்கள் வீட்டுக்கார் வேணும், அந்த மாதிரி சொல்கிறது. அல்லது என் மனைவி எப்படியாவது காப்பாற்றி கொடுங்க சாமி, அல்லது என் பொண்ணை காப்பாற்றி கொடுங்க, என் பையனை காப்பாற்றி கொடுங்க. செய்வினை கோளாறுகளாக இருக்கலாம். நல்ல குடும்பம் நல்லபடியாக இருந்துட்டு ஒரு பெரிய பெரிய குடும்பமாக இருக்கும். பெரிய குடும்பமே என்னென்னா ஒரு கௌரவமான குடும்பம். பெரிய குடும்பம்னா செல்வத்தால் மட்டுமல்ல, செல்வமும் அவங்கள்ட்ட இருக்கலாம். ஆனால் அதை மீண்டிய தேவை என்ன? ஒரு பெயர், புகழ், கௌரவம், அதுதான் முக்கியம். அந்த தலைகுனிவு இல்லாமல் கொண்டு போகணும், மன மகிழ்ச்சியாக கொண்டு போகணும், நிம்மதியாக கொண்டு போகணும், அதுதான் குடும்பம். அந்த மன மகிழ்ச்சிக்கும் நிம்மதிக்கும் ஏதேனும் கேடு விளைவிக்குமே ஆனால் அதை உடனடியாக அந்த குடும்பத்தை காப்பாற்றணும்னு அர்த்தம். அப்போ அந்த குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு என்ன மார்க்கம் அப்படிங்கிறத நிச்சயமாக அவங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தான் அதுக்குரிய வழிபாடுகள் செய்ய வேண்டும். அப்போ குடும்ப பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அது சொத்து பிரச்சனையாக இருக்கலாம், இட பிரச்சனையாக இருக்கலாம். சி சில இடங்களில் அண்ணன் தம்பிங்களுடைய பிரச்சனை, ஏமாற்றுதல், சித்தப்பா பெரியப்பா அக்கா தங்கைகள் அந்த மாதிரி ப்ராப்ளமாக இருக்கலாம், அப்பா அம்மா பிரச்சனையாக இருக்கலாம். அந்த மாதிரி இடப்பிரச்சனைகள் அல்லது சொத்து பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த குடும்ப பிரச்சனைகள் எல்லாம் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கவலை வேண்டாம் ரிஷப ராசி நேயர்களே. அதே போலத்தான் உடல்நிலை ஆரோக்கியம். ஆரோக்கியத்திலே அதிக அக்கறை, அதிக கவனம் செலுத்த வேண்டும் ரிஷபராசி நேயர்களே. ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரிஷபராசி நேயர்களே, ஒரு சில இடங்களில் அந்த செய்வினை கோளாறுகள் நிறைய வேலை செய்யுது. நல்லா ஆரோக்கியமாக இருந்துட்டு இருப்பாங்க, திடீர்னு இப்படி போட்டு மடக்கி முடக்கி வச்சிடும். எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க நமக்கு இப்படி ஒரு நிலைமை வரும் அப்படின்னு. அப்போது உடல்நிலை ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை தேவை. அதே போல் மனசில் இருக்கக்கூடிய பயம் அல்லது ஏதேனும் ஆப்ரேஷன் செய்ய வேண்டிய சூழ்நிலை இருக்குமே ஆனால் அதெல்லாம் தாராளமாக ஆப்ரேஷன்ஸ்லாம் செஞ்சுக்கிறது நல்லது. அப்போ கவலை வேண்டாம் ரிஷபராசி நேயர்களே. இந்த மாதம் அக்டோபர் மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக அமைகிறது. இதில் உங்களுடைய கேள்விகள் என்ன சாமி? நீங்கள் என்னை பற்றி சொல்லவே இல்லையே, எனக்கு இந்த சப்ஜெக்டை பற்றி நீங்கள் பேசவே இல்லையே சாமி, இவ்வளோ அழகாக சொல்கிறீங்க நீங்கள். இப்போ என்ன எனக்கு இந்த கேள்வி இருக்குது, இந்த கேள்விக்கு எனக்கு பதில் சொல்லுங்கள் சாமி, அது எனக்கு இந்த நல் நன்மை நடக்குமா அப்படின்னு உங்கள்கிட்ட கேள்விகள் இருக்குமே ஆனால் அதற்கு உரிய பரிகாரங்கள் தெரிந்து கொள்ள விரும்புவீர்களேயானால், அது தெரிஞ்சு எப்படியாவது நான் செஞ்சு நான் வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துடணும் சாமி அப்படின்னு நீங்கள் விருப்பப்படுவீர்களேயானால் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி.